என்ன வாருங்கள் என்று மரியாதை போட்டு அழைக்கிறீர்களே?
மந்திரி, எனக்கு ஒரு ஆசை, அதை நிறைவேற்றி வைப்பியா?
நான் முதலில் சொல்லிவிட்டேன், நீங்கள் காலால் இடும்படியான வேலையை என் கரத்தால் செய்து முடிப்பேன் என் உயிர் உள்ள வரையில் என்று சொன்னீர்.
ஆஹா. ஆஹா.
இப்போது என்ன செய்ய வேண்டும்? வயிற்று வலி என்று துடித்தீர்கள்.
ஆஹா.
வைத்தியரை கொண்டு வந்து உங்கள் வைத்திய வயிற்று வலியை நீக்கினேன்.
ஆ.
இதற்கு மேல் என்ன உதவி செய்ய வேண்டும்?
மந்திரி, எனக்கு ஒரு ஆபத்தென்றால் துடித்துட்டு போகிறாய்.
ஆமாம், டாய் சொல்லுங்கள்.
ஆனால் அப்பேற்பட்ட மந்திரி, அப்பேற்பட்ட மந்திரி நான் சொந்தம் நீடிக்க வேண்டும். அதனால் என்னுடைய மகளை நீ திருமணம் சொல்லி செய்து கொள்ள தயாரா?
ஆசை.
என்னோட என்னோட தும்புல
ஏற்கனவே ஒரு டைம் நீ தும்பன, அப்பவே என் குடும்பம் கோளாறாகி போச்சு.
ஆமா ஐயா, என் தும்மலை பத்தி தப்பா நினைக்காத.
இப்ப என்ன மறுபடியும் தும்புறவன் என்ன?
ஏன்னு கேக்குறியா?
இல்ல, அந்த குடும்பம் தான் கெட்டு குடிச்சார் ஆகி போச்சு, விட்டு வந்துட்டேன்.
ம், என் தும்மலோட பிரபாவம் என்னன்னு கேக்குற.
இப்ப தும்புற என்ன பலன்?
என்ன பலன்னு கேக்குறியா? தும்பல் இரும்பாலாக தும்பால் இரும்பால் ஆகும், துறப்பையாலை காட்டும்.
தும்பல் இருமலாகும். எந்த ஆள?
அந்த எதிராளிய அவளை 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 முத கல்யாணம் செஞ்சுமே அவளை துறப்பையாலை காட்டும், அந்த கண்ணியை கலங்க வைக்கும்.
ஆஹா, ஆமா, ஆ, ஆளை காட்டும். எந்த கண்ணி?
அவளை ஆ, அந்த கண்ணியை கலங்க வைக்கும்.
அவ கலங்கனா போற, அவ திமிரு பிடிச்சுவா அவ. ஆம்
நம்மளுக்கு தான் உனக்கு காரிய பரவாயில்ல கண்டிப்பா நடக்கும்.
எந்த காரியம்?
பச்சவன் மறந்து விட்டான், பச்சவன் மறந்து விட்டான், ஏத்தவன் கொடுக்க மாட்டான்.
ஆம், வச்சவன் மறந்து விட்டால் வச்சவன் மறந்தவனா எடுத்து கொடுப்பான். அரசே, என்ன வார்த்தை சொல்றீங்க?
மந்திரி, என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அதுவோ சின்னஞ்சிறு பெண்ணு, நான் உங்களுக்கு மந்திரி வேலை செய்து வரும்படியான காவலாளி, எனக்கு போயிட்டு திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்றீங்களே.
ஆஹா. அப்ப நீ சொன்ன வாக்கை தவறுகிறாயா? நான் எது சொன்னாலும் கேட்பேன் என்று உன்னுடைய கட்டளை. ஆனால் திருமணம் செய்து கொள்ளவே ஆக வேண்டும்.
அப்படி ஆகட்டும், மாங்கல்யத்தை கொடுங்கள்.
அதானா? வியாபாரம் பார்.
இவர் திருமணம் செய்தார், திருமணம் செய்தார்.
கைதட்டு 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 கைதட்டு. மந்திரி, திருமணம் செய்து விட்டாயா?
இப்ப இப்ப காளி வேஷம்.
ஏங்க,
ஆ, இன்று
ஏற்கனவே தான் உங்களுக்கு மந்திரி.
ஆ,
இப்பொழுது உன் மகள் கழுத்தில் நான் மாங்கல்யம் தரித்து விட்டேன், மருமகனே என்று சொல்லுங்களேன்.
ஆஹா, சரி மருமகனே, மருமகனே, திருமணம் முடிந்து விட்டது.
ஆம், உண்மைதான்.
திருமணம் நடந்த கையோட உங்களுக்கு இப்பவே சாந்தி முகூர்த்தம்.
இப்போ வா
ஆமா. ஐயோ, போ போ பாய்க்கிடும். யா
ஆ
என்ன ஒன்னும் தெரியல.
உனக்கு ஒண்ணும் தெரியல, தெரியாத பிள்ளையா நீ? ஐயோ ரொம்ப மூச்சு வேலை.
சாந்தி முகூர்த்தம்.
எத்தனை குடும்பத்தை கட்டுன்னு வந்துக்கிறாங்க தெரியுமா?
ஆனா டேய், இவங்க இருவருக்கும் இப்போது சாந்தி முகூர்த்தம். நம்ம இன்னொரு ரூம்ல போய் அம்மா ஆராய் கொண்டாங்க, எங்க ரெண்டு பேருக்கு சாந்தி முகூர்த்தம்.
செருப்பால் அடிக்கலாமா? போடா.
உன் தந்தை என்ன சொல்கிறார்?
ஆ, எப்படி
இப்பொழுதே சாந்தி முகூர்த்தம் நடக்க வேண்டுமா? இன்றுதான் நல்ல நாளாம்.
நல்ல நாளாக இருக்கிறது.
இதை விட்டு விட்டால் வேற நல்ல நாள் கிடையாதாம்.
ஆ, இந்த மாதத்தில் கிடையாது.
உனக்கு சம்மதமா?
அப்படியா? முதல் இரவுன்னா எனக்கு என்னன்னு தெரியாது
ஒண்ணு
முதல்ல இருந்தா ஒண்ணும் தெரியாது உனக்கு.
தெரியாது.
வா, முதல்ல இருவுன்னா ஏய் யாரா புறம்போக்கு சொல்லிட்டானே குறையிறாடா.
எப்படி என்ன இந்த ஆளு குறையிறாரு?
தம்பியா ஆ தம்பியா டேய் இருடா, டேய் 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 தம்பி போலாம்டா
எப்படி
ஏய் கிளப்பையா, இன்னும் நீ காசு வாங்கிட்டு போவாது, இங்கே இருக்கிற,
கம்டா. ஏ தம்பி, அட நான் காசு இனிமேதான் வாங்கணும். இங்கதான் ஐயோ இங்கதான் காசு இருக்குது.
இங்க எதுக்கு வர?
சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்தில்
நான் என்ன சொல்றேன்னா எதுக்குடா?
சரி நீ அப்புறம் சொல்லலாம், இரு நாங்க ரூம் உள்ள போறோம்.
ஐயோ ஐயோ இருடா தம்பி, அது அரியா பொண்ணு, நீ அரியா பையன், அதுக்கு நல்லது கெட்டது முறுக்காதடா. நான் வாங்கிட்டு போறதுக்கு தானே வந்துக்கிறேன். நான்
உனக்கு எது வேணாலும் எங்க மாமனார்கிட்ட வாங்கிட்டு வா.
டேய்
ஐயா நான் வாங்கிட்டு தான் வாங்கினேன். நீ தானே இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிக்கிற.
சம்பளம் கொடுக்கக்கூடியவர் என்னுடைய மாமனாரு, அவர்கிட்ட தானே வாங்கணும், என்கிட்ட என்ன வாங்க போற?
ஆமா.
ஐயோ நீ தானே அவருக்கு மருமகன்.
ஆமா நானு
இந்த பொண்ணுக்கு ஆம்பளை யாரு? அப்ப நான் வாங்கிட்டு தான் வாங்கினேன்.
ஐயா ஐயா ஐயா, என்னடா இது முடிவு இதா?
என்ன வாங்க போறான் கிழப்பைன்னு ஒன்றும் புரியல. என்கிட்ட வாங்கணும் என்கிட்ட வாங்கணும்.
இதுல என்னமோ விவசாயம் இருக்குது ஆட்டுங்குது.
நான் என்ன சொல்றேன்னா அந்த பொண்ணுக்கு நல்லதை கெட்டதை சொல்லி ஆ பயப்படும்.
ஆ ஓ அரியா புள்ள பயப்படுவான்.
நீ போனன்னா சரியாயிடும். அங்க போனதான் இங்கே இரு.
சரி சொல்லி அனுப்பு.
பாப்பா அம்மா அம்மா நான் என்ன வயசான தேவைன்னு நினச்சிக்கிறியா?
ஆ ஆ எப்படி அப்படிதான் தெரிகிறது.
வயசான நானா?
டைம்டா டைம்டா டைம்டா. ஐயோ எக்கா எக்கா
என்னடா இது, இவ்வளவு நாளாக ஆடவனாக இருந்தார், வயதுகாரனாக இருந்தார்.
எக்கா எக்கா பொட்ட
ஆமா,
நீ வந்து நக்கடா போட்ட.
பொட்டச்சி
சரி,
அம்மா
பொட்டச்சி.
எதற்காக இந்த வேடம்?
எதற்காக வயதான் கிழவன் போல் நான் வந்தேன் தெரியுமா?
ஆ, எதற்காக?
உனக்கு மாங்கல்யம் தரித்திருக்கிறாரே, மின்று மின்று எனக்கு மாங்கல்யம் தரித்த என் கணவர் தான் அவர்.
ஆமா, உனக்கு முதல் கணவர்.
ஆமா, என் கணவர் தான் உனக்கு மாங்கல்யம் தரித்தவர்.
ஆ ஆமா.
அவர் என்ன தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார் தெரியுமா?
ஆ
எப்போது ஒரு பெண்ணாக பிறந்தவள் குறை இல்லாமல் வாழ்ந்து காட்டுவேன் என்று தெரிவிக்கின்றாயோ, ஆனா நான் ஒன்னு விட்டு நான் வெளிநாடு போகின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு வருடம் ஆகும், ரெண்டு வருடம் ஆகும், மூணு வருடம் கூட ஆகும்.
ஆகும்.
நான் வந்து வாயிற்பாடில் நின்ன உடனே என்னை அப்பான்னு கூப்பிட வேண்டும்.
ஆ ஆ
இல்லை, ஆமா, என்ன அப்பான்னு கூப்பிட வேண்டும், அது என்ன சேர்ந்து இருக்க வேண்டும் அப்படின்னு தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார்.
உணர்ந்திருக்க வேண்டும். ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால இங்க வந்து உன் தந்தைக்கு வயிற்று வலிக்கு நான் வைத்தியரா வந்தேன்.
ஆமா.
உன் கண என் கணவரை உன் கைத்துல மாங்கல்யம் தரித்து விட்டு வந்தேன்.
ஆமா.
நிச்சயமாக அவர் வருவார் ஆசை தீர்ப்பதற்காக.
ஆ ஆ என்னது?
இந்த முதல் இரவு மட்டும் ஒரு இரவு எனக்கு விட்டு கொடு.
ஆ அப்படியே ஆ
மீண்டும் நீ கடைசி வரைக்கும் அந்த கணவர் உன்னிடம் நான் விட்டு கொடுக்கிறேன்.
அப்படி ஆகட்டுமா?
ம் அரண்மனை உள்ளே நான் பஞ்சனை இருக்கிறேன்.
ஆ
மருமகனா சாந்தி முகூர்த்தத்துல
என்ன பால் பழம்லாம் சரி,
அனைத்து ரெடியா இருக்கு.
ஏன்னா நான் ரொம்ப டைட்ல இருக்கிறேன்.
ஓ
ஏய் இங்க வேடா.
ஒரு
ஆமா, நரம்பு வந்து டைட்டாக தான் ஆகும். எரிக்கும் போது நரம்பு டைட்டாக தான் ஆகும்.
அட போடை, ரொம்ப முறியுது உடம்பு.
ஏ இருடா, உன்னை எவன்டா போட்டுருக்கான் குழம்பு சாப்பிட சொன்னா?
மருமகனா இதே
உனக்கு ஒரு போற பேரப்பிள்ளை வேணுமா இல்ல ரெண்டு வேணுமா?
என்ன மாரியே பேர பிள்ளை வேணும் எனக்கு.
ஒரே பிரிசத்துல உனக்கு மூணு பேரப்பிள்ளை கொடுக்குறப்போ.
ஒண்ணு மேலே.
அடி வராய் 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 மானே, அடி வந்து முத்தம் தந்திடுவாய். வந்து முத்தம்
ஏங்க ஏங்க ஏந்திருங்களா? ஆசை தீர்ந்துச்சா?
சுந்தரவல்லி சுந்தரம், நான் இனிமே உன்னை சுந்தரவல்லின்னு கூப்பிட மாட்டேன்.
ஏந்த ஏங்க? ஆ
சுந்தரம் சுந்தரம் சுந்தரம்னு கூப்பிடுறேன்.
சரி பரவாயில்லங்க, அப்படியே கூப்பிடுங்க.
நீ பா, அதை கூட உட்காந்துக்குப்பா, எழுந்துருப்பா, வீட்டுக்கு போகிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, ஏங்க
சுந்து அந்த பக்கமா சந்துக்கு போகலாமா?
போலங்க. நான் என்ன சொல்றேன்னா, நானு எந்த நேரமும் உன் ஞாபகார்த்தமா எனக்கு ஒரு பொருள் வேணுங்க.
ம் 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 நான் தான் உன் கூடயே இருக்கிறேன்.
என் கூட இருந்தாலும் உன் அடையாளம்னு ஒண்ணு வேணுங்க.
ம் ஓ, நான் எங்கன்னா போயிட்டா
இப்ப எங்கன்னா நீ இப்படி போயிடுவீங்க, உன்னை பார்த்துனே இருக்கணும்னா உன் கையில என் அடையாளம் இருந்து என் கையில கொடுத்தா அந்த அந்த பொருளை பார்த்து பார்த்து நான் ஆமாங்க.
என்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் இல்லாட்டா என் பொருள் உன்கிட்ட இருந்தா என்ன பார்க்குற மாதிரியே. ஐயோ எனக்கு
எதனா எதனா ஒண்ணு கொடுங்களா?
இந்த நேரத்தில் அவனா
ஏன்னா ஒரு அடையாளம் கொடுங்க.
சுந்து
ஏந்த
இரு சும்மாடாம்.
நான் கொடுக்குறேன் மாமா, நீ அடையாளம் கொடு மாமா.
சரி, என் கையில எங்க அரசாங்கத்தை கணையாழி மோதிரம் இருக்குது, முத்திரை பதித்தது.
ஆ ம் ஆமா.
இதை கைட்டி கொடுக்குறேன்.
ஆ கொடு.
ஓ
ஐயாயிரம் கம்மி, ஐயாயிரம் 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 ஐயாயிரம்.
ஜெயாராயந்து போற கம்யூனிட்டி. அதோ அழகாக குணபேசனைக்கு பிறந்த அழகான ஒரு ஆண் பிள்ளை.
ஆமா.
என் பிள்ளையை கூப்பிடணும்.
ஆ வீரப்பாளன்,
என் பிள்ளை பேர் என்னன்னு தெரியுமா? ஆஹ் முன்னதான் வேற பாலன், திருப்பி அதே வேற பாலன்.
மதுரைப்பாளன், மதுரைப்பாளன் போ.
மதன பாலன் அடைக்கணும்.
அட சித்திர செய்த யாழகன் சித்திர செய்த யாழகன் சித்திர செய்த யாழகன் ஐ ரத்தினமாணி தூளங்க ஐ ரத்தினமாணி தூளங்க ஐ மதனபாலன் வந்து மேவினே ஐ மதனபாலன் வந்து மேவினே.
வெளில பாக்குடா, வெளில பாக்குடா.
ஐயோ ஐயோ ஐயோ. மதுரை பாலனுக்கு, மதுரை பாலனுக்கு.
டேய் வாடா அப்படி.
அடா மனப்புடா.
யாரா மதனமுடா?
ஏய் மதன பாலன்
அடிக்கிற வர வச்சு என்னடா அம்மா நேரம் பார்த்து வந்து விடிகாலம் வந்து அடிச்சு புறம்பக்குள்ளா உங்களை எவன அம்மா நேரம் பார்த்து சொன்னான்.
டேய் விடியாத வந்து அடிக்கிறேன். டேய் ஆளை பார்த்த ஆளை பார்த்தா எப்படி விளக்கம்?
ஆ மதுரை பாலன்.
ஹேய் குணபூசணி அம்மனுக்கு பிறந்த என்னுடைய பெயரோ மதுரபாலன்.
ஆ ஏய் ஏய்
அப்படியே சும்மா.
பார்த்த விளக்கா முடி இன்னொரு வாயிர.
டேய் அம்மா கூட்டுறாங்க.
ஆ
நாய்
அம்மா இருந்தா மதுரபாலன்
ஆ
இன்னொரு வாயிர போட்டு ஜாயின் பண்ண.
வந்தாரு சொல்லு.
இன்னொரு வாயிர போடுறா.
டேய் அப்படி இருந்தாலும் டேய் அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்துல அன்னை அழைத்திருக்கிறாங்க.
ஆ ஆ யாரு குடுக்குறாங்க தெரியுமா?
எப்படி போனோம்?
எப்படியா?
டேய் அட பாலத்தந்தாய்க்கு தான் பாத அட பாலத்தந்தாய்க்கு தான் பாத டேய் பாலத்தந்தாய்க்கு தான் பாட கொஞ்சம் வருவாய்க்கு நிகழ் கொஞ்சம் ஐ மதுரபாலன் வந்து மேவினே.
மகனே மதன பாலா, அடவாடா என் கண்ணு மணியே வந்தோரு முத்தம் தாடா.
ஐயா அம்மாடா.
மகனே ஓடாத ஓடாத ஓட.
ஏய் இருடா, ஏன் அடிக்காத இருடா.
என்னடா
எதுக்குடா அடிக்கிற நீ?
ஏண்டா
எதுக்கு அடிக்கிற?
டேய்
நான் புள்ளைய பேத்து வச்சேன்னா இல்லை குரங்கு பேத்து வச்சுருந்தாங்க.
ஆ என்ன
நீ அவன் என்ன முன்னாடி யாரா, நீ பின்னாடி யாரா, என்னடா?
ஏமா உனக்கு என்ன இருக்குதா? சின்ன பிள்ளை அவனுக்கு தான் தெரியல, உனக்கு என்ன இருக்குதா?
ஏ போடா பி.
இப்ப காலையில ஏழரை பஸ் வருது.
மகனே மகனபலா, அட தஞ்சம் என்று தன்பறிந்த கண்மணி
அம்மா, அம்மா வணக்கம்மா.
எப்போ தாய் என்று தஞ்சம் என்று பட்டு தாயோ மகராஜனா வாழ்ந்திருப்பான்.
சரி
ஏமா ஏமா பையனை
இப்ப நீ எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
ஒரு வார்த்தை ஆச்சு.
பையனை பார்த்துட்டு தான் இருடா. பையனை பார்த்து சீக்கிரமா அனுப்பு.
எதுக்கு
ஏண்டா
ராமுட்டாங்க ரூம் தள்ளி போடுறாங்களா, ஆளு கிடையாது.
அதுக்கு?
இந்த மாதிரி இரும்பு பாம்பு.
மகனே?
அம்மா ஒரு வார்த்தை ஆச்சு.
அதனாபாலா, கானகத்து சென்று வேட்டையாடி விளையாடி நீ அரண்மனைக்கு வர வேண்டுமானால் ஆண்மானு பெண்மானு இருந்தா மூன்று பிடிக்கணுமா?
சரி, வேட்டையாடி விளையாடி ஆ ஆ சரி, ஆமா, சரி.
ஏன்னா நான் தன்னந்தனிமே இருக்கிறேன், விளையாட வேண்டும். கிளம்பு.
ஆண்மானு ஐ அட விடை பெற்று தான் தான் மதனபாலன்.
நானும் உனக்கு அம்மா மாதிரிதான்.
அம்மா சரி,
நீ காட்டுக்கு சென்று ஒரு வீரமான புலியை கொண்டு வா.
வீரமான புலி.
ஆமா, வீரமான ஒரு புலியை கொண்டு வா.
சரி, உங்கள் சித்தமே எங்களுடைய பாக்கியம்.
அப்படி ஆகட்டும்.
அப்படியே சரிம்மா.
மருமகனே, மருமகனே,
மாமா குடிரு.
உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது. ஆனால் என் மகளை அழைத்து உன்னுடைய நாட்டுக்கு கிளம்பு.
என் மகளை அழைத்து உன் மகளை அழைத்து சென்று
உன்னுடைய நாட்டுக்கு கிளம்பு.
கெட்டிக்காரா
என் நாட்டிற்கு போக வேண்டும்.
ஆமா
துண்டு எங்கடாங்க?
மாமா, உங்களை விட்டு நான் சென்று விட்டால் நீங்கள் தனிமையாக இருந்து விடுவீர்கள்.
மருமகனே. ஆ ஆஹா,
வயதான காலத்தில் உங்களை யார் கவனிப்பது? நானும் உன்னுடைய மகளும் கூட இருந்தால்
உனக்கு
ஆ
உங்களுக்கு துணையாக இருக்கும் அல்லவா?
ஆதரவாக இருக்கும்.
மருமகனே, வயசானாலும் சரி என்னை எவனும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
உங்கள் வீரத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
ஆஹா,
இருந்தாலும் வயதான காலத்தில் உங்களை யார் கவனிப்பது என்று தான் யோசிக்கிறேன்.
அது வரும்போது பாத்துக்கலாம். வரும்போது ஒரு போன் பண்ற வந்துட்டு போ வீட்டுக்கா.
சரி மாமா, இந்த காட்டகத்தை கடந்து அப்புறம் கொண்டு விட்டு விட்டால் என்னுடைய நாட்டிற்கு நாங்கள் சென்று விடுவோம்.
ஆ ஆ ஆஹா ஆ அதானா, இப்படியே போலாம்.
காட்டு வரைக்கும் வாங்க போகலாம்.
ஆ.
ஆஹா, இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம். ஆஹா, இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம். ஓஹோ, இது என்ன உயரம், உயரம்.